கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார். லூக்கா ரெண்டாம் அதிகாரம் எழுபத்தி எட்டு முதல் எழுபத்தி ஒன்பது முடிய வசனங்கள். இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போர்க்கு ஒளி தரவும், நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும், நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. சில பிறப்புகள் வரலாற்றை உருவாக்கியிருக்கின்றன. சில பிறப்புகள் வரலாற்றை அழித்திருக்கின்றன. சில பிறப்புகள் வரலாற்றை அதிர்ச்சியடைய வைத்துள்ளன. சில பிறப்புகள் வரலாற்றை ஆச்சரியப்பட வைத்துள்ளன. சில பிறப்புகளால் உலகம் வாழ்ந்திருக்கின்றது. சில பிறப்புகளால் உலகம் வீழ்ந்திருக்கின்றது. எல்லா பிறப்புகளும் வரலாற்றில் நிகழ்ந்திருக்கின்றன. சில பிறப்புகளால் வரலாறே நிகழ்ந்திருக்கின்றது. கிறிஸ்து பிறப்புக்கு முன், கிறிஸ்து பிறப்புக்கு பின் என்று வரலாற்றையே பிரித்துள்ளது நம் இயேசுவின் பிறப்பு. பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகில் எதற்காக பிறந்தார்? அதற்கான நோக்கம்தான் என்ன? ஒரு தந்தை தன் மகளின் பிறந்த நாளில் தன் அன்பின் பரிசாக ஒரு பரிசு பொருளை வழங்கினார். அது அழகான பலவண்ண காகிதங்களினால் சுற்றப்பட்டு அழகான பொம்மைகள் நிறைந்ததாகவும் அதனுள்ளே ஒரு வைர மோதிரமும் இருந்தது. பரிசு பொருளை திறந்து பார்த்த சிறுமி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். அந்த மோதிரத்தை விட அதை சுற்றியிருந்த காகிதமும் அந்த பொம்மைகளும் அவளுக்கு பிடித்திருந்தது. சில நாட்கள் கழித்து அந்த தந்தை கேட்கிறார், மகளே, நான் உன்னிடத்தில் விலையேற பெற்ற ஒரு பரிசு பொருளை கொடுத்தேனே, அதை எங்கே என்று கேட்கிறார். அந்த பெண்ணும் உடனே ஓடி சென்று அந்த காகிதத்தையும் பொம்மைகளையும் கொண்டு வந்து கொடுத்தாளாம். அன்பானவர்களே, அநேக நேரங்களில் கிறிஸ்து பிறப்பு விழாவும் கூட இப்படித்தான் போய்விடுகிறது. மதிப்புமிக்க வைர மோதிரத்தை மறந்த சிறுமியை போன்று நாமும் கிறிஸ்து பிறப்பின் மகத்துவத்தை மறந்து வெளி ஆடம்ப ஆடம்பரங்களுக்கும் ஆடை அலங்காரங்களுக்கும் முக்கியத்துவத்தை கொடுத்து கிறிஸ்துவை மறந்து விடுகிறோம். இவற்றின் முக்கியத்துவத்தை உணர்த்துவதுதான் கிறிஸ்மஸ். அன்பானவர்களே, இன்று அநேக ஜனங்கள் மழை, வெள்ளம், புயலினால் பாதிக்கப்பட்டு தங்கள் வீடு உடைமைகளை இழந்து அடிப்படை தேவைகளை கூட சமாளிக்க முடியாமல் வாழ்ந்து வருகின்றனர்.
ஆனால் நாமோ புத்தாடை, பலகாரம், பரிசு பொருள் என்று எல்லாவற்றையும் செய்கிறோம். எல்லாமே சரிதான். நாம் இந்த நாளிலே அவர்களையும் நினைவு கூற வேண்டும். யாரோ ஒருவருக்கு தானே பாதிப்பு என்றில்லாமல் அவர்களின் பாரம் நம் பாரமாய் மாற வேண்டும். நம் தேவைகளை குறைத்து முடிந்தவரை நம்மால் என்ற உதவிகளை அவர்களுக்கு செய்ய வேண்டும். இதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்தில் ஏழை கோலமாக ஒரு மாட்டுக்கொட்டிலில் பிறந்தார். அவர் ஏதோ ஒரு ஜனங்களுக்காக மட்டும் பிறக்கவில்லை, உலகின் இரட்சகராக பிறந்தார். எனவே நாம் ஒவ்வொருவரும் இந்த கிறிஸ்து பிறப்பை அர்த்தமுள்ள கிறிஸ்து பிறப்பாக்குவோம். நம்மால் இயன்ற உதவிகளை செய்வோம். பாதிக்கப்பட்ட நம் மக்களை மீட்டெடுப்போம். அன்பு இறைவா, நாங்கள் இந்த கிறிஸ்து பிறப்பு நன்னாளிலே ஆடை அலங்காரங்களால் எங்களை அணி செய்து கொள்ளாமல் மற்றவருக்கு உதவும் கரங்களாக இந்த கிறிஸ்து பிறப்பை அர்த்தமுள்ள கிறிஸ்து பிறப்பாக மாற்ற எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.